அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். நம்ம பார்ட் 1ல ஜென்ரலாக அந்த வாஸ்து பற்றின விஷயங்களை பார்த்தோம். அதாவது 12 பாவங்களை 2 பிரிவாக பிரிச்சுட்டு அதை அகம் புறம் அப்படின்னு பிரிக்கிற மாதிரி நம்ம வீடை வந்து 2 பிரிவாக பிரிக்கிறோம். 2 பிரிவாக வந்து அதாவது அகம் சார்ந்த பகுதி, புறம் சார்ந்த பகுதி. அகம் சார்ந்த பகுதி என்பது நார்த்து பகுதியும், அதாவது வடக்கு பகுதியும் கிழக்கு பகுதியும். எல்லாருக்கும் இந்த நார்த் ஈஸ்ட் எல்லாம் தெரியுங்கிறதால அப்படியே நான் சொல்லிட்டேன். கிழக்கு மேற்கு நான் போடல, வேணா கிழக்குன்னா போட்டுருவோம். ஆனால் எல்லாரும் ஓரளவுக்கு ஆங்கில நாலேஜ் இருக்கிறவங்க தான் இந்த காலத்தில். இது தெற்கு பகுதி, இது மேற்கு பகுதி. அப்போ அகம் சார்ந்தங்கிறது இந்த பகுதி, புறம் சார்ந்ததுங்கிறது தெற்கும் மேற்கும் அப்படின்னு பிரிச்சுக்கணும். அதாவது மெட்டீரியல், நான் மெட்டீரியல். அதனால தான் என்ன பண்றோம்னா இந்த ஏரியாவில் நாம் வந்து என்ன பண்றோம்னா மெட்டீரியல் நிறைய வைக்கக்கூடாது, இந்த ஏரியாவில் காலியாக இருக்கக்கூடாது. அதாவது நிறைய வாஸ்து நிபுணர்கள் சொல்லுவாங்க, தெற்கும் மேற்கும் ரெண்டு ஜாயின் ஆகக்கூடிய இந்த இடத்துல ஒரு ஜன்னல் கூட வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு முன்னாடி நம்முடைய ஸ்ரீ பிரகஸ்பதி ஜோதிட பயிற்சி மையம் சென்னையில் நேரடி பயிற்சி நம்ம கொடுத்துட்டு வரோம். நம்ம உயர்கணித KP சார ஜோதிடத்தை நேரடி பயிற்சி மூலமாக ஒவ்வொரு மாதமும் கடைசி வாரத்தில் நம்ம பயிற்சி இருக்கு. அதே மாதிரி வெளியூர் அன்பர்கள், அதாவது ரொம்ப தூரத்தில் இருக்கிறவங்களுக்கு, வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு ஆன்லைன் மூலமாக பயிற்சி நம்ம கொடுத்துட்டு வரோம். அது 3 மாதத்துக்கு ஒன் டைம் இந்த பேட்ச் ஆரம்பிக்கும். அந்த வகையில் வருகின்ற அக்டோபர் 10ஆம் தேதி ஒரு புதுசாக நம்ம பேட்ச் ஆரம்பிக்கிறோம். இந்த பேட்சில் கலந்துக்கலாம். இது பற்றின விவரங்களை எனக்கு கால் பண்ணுங்க, நான் சொல்கிறேன். நான் இதுக்கு 60 ரெக்கார்டட் வீடியோ இமீடியட்டாக அனுப்பிச்சிருவோம். ப்ளஸ் கொஞ்சம் ஸ்டடி மெட்டீரியல். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் குரூப்பில் மெம்பர் ஆகிக்கிறோம். டெலிகிராம் குரூப்னு ஒரு குரூப் இருக்குது. கிட்டத்தட்ட 10 வருஷமாக அது இயங்கிட்டு இருக்கு. டெய்லி நிறைய விஷயத்தை நம்ம மாணவர்கள் ஒருவருக்கு ஒருவர் விவாதிப்பாங்க, அதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் லைவ் கிளாஸ் புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை நைட்டு 8லேருந்து 8:45 live Zoom class, doubt clarification class. அந்த கிளாஸும் ரெக்கார்ட் பண்ணி மறுநாள் அனுப்பிச்சிடுவோம். அப்போ 60 recorded video plus 15 live Zoom class, இந்த 75 வீடியோவும் நீங்கள் ஒரு வருஷம் வரைக்கும் பார்த்துக்கலாம். ஏன்னா நம்ம நேரடி கிளாஸ்னால் அப்படியே போயிடும். இந்த ஆன்லைன் கிளாஸ்ல நீங்கள் ரெக்கார்ட் பண்ணி வீடியோ அனுப்பிச்சதுல திரும்ப திரும்ப நீங்கள் பார்த்துக்கலாம்.
இன்னொன்று, நம்முடைய பயிற்சி மையத்தில் ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது சனிக்கிழமை மாதாந்திர ஜோதிட கருத்தரங்கம். இதுல யார் ஒன்றா கலந்துக்கலாம். ஜோதிடத்துல ஆர்வம் இருக்குங்க, யார் ஒன்னாலும் நம்ம பயிற்சி மையத்தில் படிச்சவங்க படிக்காதவங்க யார் ஒன்றா கலந்துக்கலாம். அது ஒரு சேவையா பண்ணிட்டு வரோம். கிட்டத்தட்ட 20 வருடத்திற்கு மேலாக நம்ம பண்ணிட்டு வராங்க. அது இரண்டாவது சனிக்கிழமை 2 மணி முதல் 5 மணி வரைக்கும். அதுக்கு வெறும் என்ட்ரன்ஸ் ஃபீஸ் வெறும் 150 ரூபாய் தான். ஒரு சேவை மனப்பான்மையோட தொடர்ந்து பண்ணிட்டு வரோம். உங்க நண்பர்களுக்கும் சொல்லுங்க, சென்னையில் இருக்கிறவங்க அது கலந்து கொள்ளலாம். ஏன்னா மாசத்துல ஒரு கண்டினியூட்டி கிடைக்குன்றதால. ஓகே சார், இப்போ நம்ம சப்ஜெக்ட்டுக்கு போயிடுவோம். மேற்கும் ரெண்டு ஜாயின் ஆகக்கூடிய இந்த இடத்துல ஒரு ஜன்னல் கூட வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி நான் காரைக்குடியில ஒரு பயிற்சி கொடுத்தேன். ஜோதிட பயிற்சி கொடுக்கும்போது எனக்கு ரொம்ப பிரமிப்பாக இருந்தது. ஒரு சாதாரண என்னுடைய மாணவர் தான் அவர், ரொம்ப ஏஜ்டு பர்சன் அவர். அப்பயே அவருக்கு 70 வயசுக்கு மேலே இருந்தது. அவர் வீட்டுக்கு போகும்போது, அதாவது நான் தெற்கு நோக்கி போகும்போது அவர் சொல்றாரு, இப்படி போகாதீங்க சார், வாடை காட்டு வந்துடும் சார், இப்படி போயிட்டு அப்படி போவாங்க சார்னாரு. அந்த அளவுக்கு ஒரு, அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பக்கத்துலேருந்து வரக்கூடிய காற்று வந்து உடலுக்கு அவ்வளோ ஆரோக்கியம் இல்லை அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக ஒரு சாதாரண நிலையில இருந்து அவர் சொன்னார். அதுக்கப்புறம் அவர் சொன்னதுல இருந்தா நான் யோசித்து பார்த்து தான் வாஸ்து சம்பந்தமான நிறைய விஷயத்தை நம்ம பார்க்கும்போது எங்கெங்கெல்லாம் வந்து இந்த சவுத்தும் வெஸ்ட்டும் பாதிக்கப்படுகிறதோ அந்த இடத்துல வந்து பொருளாதார முன்னேற்றம் இல்லாமல் இருக்கிறது. அதே மாதிரி நார்த்தும் ஈஸ்டும் பாதிக்கக்கூடிய இடத்துல திருமணம் ஆகாம, பணம் நிறைய இருந்தாலும் கூட மனமகிழ்ச்சி சந்தோஷம் இல்லாம, அது வீட்டுக்குள்ள போனாவே ஒரு மாதிரி ஒரு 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 சந்தோஷம் இல்லாம, அதாவது இந்த ஏரியா பாதிக்கப்படும் போது ஏற்கனவே சொன்ன மாதிரி அகம் சார்ந்த ஏரியான்னு சொல்றோம் இல்லையா, இந்த ஏரியா பாதிக்கப்படக்கூடிய இடத்துல உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கு. அதாவது மகிழ்ச்சி சந்தோஷம் இல்லை. நீங்க நல்லா பாத்தீங்கன்னா தெரியும், நம்ம ஊருக்குள்ள எடுத்துக்கலாம். நம்ம அதாவது நம்ம வீடு கட்டும் போது நல்லா கட்டினாலும் கூட நம்ம வீட்டுக்கு பக்கத்துல ஈஸ்ட் டைரக்ஷன்ல நம்ம விட பெருசா வீடு கட்டானா ஆட்டோமேட்டிக்கா நமக்கு பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூ வர ஆரம்பிச்சிடும். நம்ம வீட்டுக்கு நார்த் பக்கம் நம்ம விட ஒசரமா வீடு கட்டிட்டாலே கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூ, அகம் சார்ந்த விஷயத்துல கணவன் மனைவி உறவுகள், ஆரோக்கியம், இதுல ஒரு பாதிப்பு வரும். அதே மாதிரி நம்ம வீட்டுக்கு தெற்கு பக்கமோ மேற்கு, அதாவது மேற்கு பக்கமோ வீடு எதுவும் இல்லாம இருக்கு, அது வீடை கட்ட ஆரம்பிச்சா நமக்கு பொருளாதாரங்கள் உயர ஆரம்பிக்கும். அல்லது நம்ம புதுசா குடியிருக்கிறோம், அந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு பில்டிங் தெற்கு பக்கமும் அல்லது மேற்கு பக்கமும் ஒரு பில்டிங் இருக்கு, அந்த பில்டிங் வந்து இடிச்சிடுறாங்க, ஒரு காலியா போயிடுதுனாவே பொருளாதார ரீதியா கொஞ்சம் சின்ன டவுன்ஃபால் வருதுங்கிறத நேரடியா நிறைய இதுல பார்த்துருக்கேன். என்னுடைய நண்பர் ஒருத்தர் கோயம்புத்தூர்ல, அவர் கொஞ்சம் ஜாப்ல வந்து கொஞ்சம் பிரச்சனையா இருந்தது. அவர் வீட்டுக்கு போகும்போது திடீர்னு அப்பதான் பார்த்தீங்கன்னா அவருக்கு தெற்கு பக்கத்துல ஒரு காலி லேண்ட் இருந்தது. அது திடீர்னு நான் போய் உட்காந்து போன உடனே ஒரு 2 நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு பில்டிங் கட்டுறதுக்கு உண்டான செங்கல், மணல், ஜெல் எல்லாத்தையும் கொண்டாந்து இறக்கிட்டாங்க. உடனே நான் சொன்னேன், ஒன்றும் இல்லை சார், அந்த வீடு கட்ட ஆரம்பித்த உடனே ஒரு 3 மாசம் உங்களுக்கு நல்ல வேலை கிடைச்சிடும் சார் அப்படின்னு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவருக்கு அந்த வீடு கட்டின உடனே, அதாவது அவர் ஜாதகம் கூட பார்க்கல நான், ஏன்னா அவர் ஜாதகம் பார்த்து சும்மா ஒரு கேஷுவலா, அதாவது ஒரு நண்பர் சும்மா ஒரு வீட்டுக்கு போகும்போது, என்னுடைய மாணவருடைய வீட்டுக்கு அப்படி போகும்போது ஜென்ரலாக பார்க்கும்போது ஒரு ஜென்ரலாக அப்படியே சொன்னேன் நான், அந்த வீடு கட்டினோடனே உங்களுக்கு சவுத் டைரக்ஷன்ல கட்டுறாங்க சார், உங்களுக்கு நல்லா வந்துடும் சார்னு. அதே மாதிரி அவர் சொன்னார். எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, இந்த மாதிரி அமைப்பு, அதாவது நம்முடைய ஜாதக அமைப்புக்கு பிரகாரம் தான் நம்மளுடைய அமைப்பு வருகிறது. நமக்கு 8-12 தசாபுத்திகள் ஓடும் போது நாம ஏதாவது ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கி வீடு கட்டுறோம் அப்படின்னா நிச்சயமாக இந்த மூளைகள் பாதிக்கப்படும். அதாவது நம்ம ஜாதகத்துல கொடுப்பனை தசாபுத்தின்னு 2 பார்ட் இருக்கு. கொடுப்பனை என்பது 75%. நான் திரும்ப திரும்ப நிறைய வீடியோல சொல்லியிருப்பேன். கொடுப்பனை அப்படிங்கிறது 75%, தசா புத்திகள் 25%, ஓகேங்களா? கோச்சாரம் 5%. அப்ப கொடுப்பனை நல்லா இருந்துட்டாவே பிரச்சனை இல்லை. கொடுப்பனை நல்லா இல்லாதவங்கள் தசா புத்தி காலகட்டத்துல டெம்பரரியா ஓரளவுக்கு நல்லா இருக்கலாம். அது எப்படின்னா 2, 4, 6, 10யோ, நாலாவது வீடு 2, 4, 6, 10யோ அல்லது நாலாவது வீடு 1, 3, 7, 9யோ தொடர்பு கொள்ளக்கூடிய நபர்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து கொஞ்சம் நல்லாவே இருக்கும். அவங்களுடைய வீட்டில் வந்து பெரிய அளவுக்கு வாஸ்து குறைபாடு இருக்காது. ஏற்கனவே சொன்ன மாதிரி 2, 4, 6, 10ன்னு வரும்போது அவர்களுக்கு வந்து லேசா நார்த்து பக்கமும் ஈஸ்ட் பக்கமும் கொஞ்சம் வாஸ்து குறைபாடு இருக்கும். எப்படின்னா அவங்க நல்லா கட்டியிருந்தாலும் கூட நார்த்து பக்கமும் ஈஸ்ட் பக்கமும் அவரை விட கொஞ்சம் உயர்ந்த லெவலில் வீடு கட்டிடுவாங்க. அதாவது நம்ம வீட்டுக்கு கிழக்குலேயோ வடக்குலேயோ நம்ம விட உயர்ந்த லெவல்ல வரும்போது, வீடு உயர்ந்த லெவல்ல வரும்போது என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த வைப்ரேஷன் கிடைக்காம போகும். அதனால இயற்கையாவே அங்க அகம் சார்ந்த விஷயங்கள் பாதிக்கப்படுகிறது. இது நல்லா புரிஞ்சுக்கணும்னா நல்லா யோசித்து பார்த்தீங்கன்னா தெரியும். எல்லா ஊர்லயுமே கிராமத்துல பார்த்தீங்கன்னா, புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்ற, யாரும் தப்பா நினைச்சுக்கூடாதுங்க. மேட்டுக்குடி மக்கள் சொல்றோம் இல்லையா, இந்த மேட்டுக்குடி மக்கள் என்பது இயற்கையாவே உங்களுக்கு ஒரு ஊர்ல வடக்கு பக்கமும் சாரி மேற்கு பக்கமும் அல்லது தெற்கு பக்கமா தான் மேட்டுக்குடி மக்கள் இருப்பாங்க.
கொஞ்சம் தாழ்த்தப்பட்ட மக்கள் வந்து எல்லா ஊர்லயும் உங்களுக்கு கிழக்கு பக்கமும் வடக்கு பக்கமும் தான் இருப்பாங்க. இந்த கிழக்கு பக்கமும் வடக்கு பக்கம் தான் எல்லா ஊர்லயும். நீங்க சும்மா செக் பண்ணி பாருங்க. நம்ம தமிழ்நாட்டோடைய, நான் தமிழ்நாட்டுல நிறைய ஊர்ல பார்த்துருக்கேன் கடந்த 20 வருஷமா. சும்மா ஒரு இதுவா அப்படியே சாதாரணமா கேட்பேன் நான், கரெக்டா இருக்கும் அப்படியே. அப்போ நம்மளை அறியாமையே நம் முன்னோர்கள் அதுக்கு வகுத்திருக்காங்க. ஒரு ஊர்ல வடக்கு பக்கமும் கிழக்கு பக்கமும் தாழ்த்தப்பட்ட மக்கள் இருக்கிற மாதிரி, அதாவது குடிசைகள் அதிகமா இருக்கிற ஏரியா என்பது இந்த ஏரியா. கட்டடங்கள் கொஞ்சம் உயர்ந்த நிலையில செல்வாக்கோட மனிதர்கள் இருக்கக்கூடிய ஏரியா. அது வந்து இயற்கையாவே உங்களுக்கு தெற்கு பக்கமும் மேற்கு பக்கமும் இயற்கையாவே அமையாயிக்கலாம். இது நிறைய ஊர்ல அதை பார்த்துட்டே வந்தீங்கன்னா தெரியும். அதே மாதிரி வாஸ்து பிரகாரம் ஒரு குறிப்பிட்ட ஒரு ஊர்ல அந்த ஊருக்கு வடக்கிலேயோ அல்லது கிழக்கிலேயோ நிறைய கட்டடங்கள் எழும்பும் போது பார்த்தீங்கன்னா அந்த ஊரோட வளர்ச்சி கொஞ்சம் தடையாகும். அதாவது மேற்கு பக்கமும் தெற்கு பக்கமும் நிறைய கட்டடங்கள் அந்த ஊர்ல வரும்போது அந்த ஊர் வந்து பெரிய வளர்ச்சி அடையும். அதுக்கு உதாரணமா நம்ம சென்னை எடுத்துக்கலாம். சென்னையில பாத்தீங்கன்னா கிழக்கு பகுதி டோட்டலா கடலா போயிடும். வடக்கு பக்கம் வந்து டோட்டலாவே உங்களுக்கு அதர் ஸ்டேட் ஆந்திரா வந்துருது. அங்கிருந்து இங்க யாரும் வரமாட்டாங்க மேக்சிமம். அப்போ மேற்கு பக்கம் சொல்லக்கூடிய பூந்தமல்லியிலிருந்து ஸ்ரீபெரும்புத்தூர் இந்த ஏரியாவும், தெற்கு பக்கம் சொல்லக்கூடிய எல்லாருக்கும் தெரியும், தாம்பரம் பத்தி உங்களுக்கு தெரியாது யாரும் இருக்க மாட்டீங்க. தெற்கு பக்கமா சொல்லக்கூடிய தாம்பரம், கூடுவாஞ்சேரி அந்த ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா நல்ல வளர்ச்சி அடையக்கூடியது. காரணம் என்னன்னா இயற்கையாவே அந்த மாதிரி வர்றதுனால சென்னை வந்து இயற்கையாவே வளர்ந்துட்டு வருது. அந்த வகையில ஒரு ஊருக்கு, நம்ம வீட்டுக்கு எப்படி சொல்றோமோ அதே மாதிரிதான் ஊருக்கும். அந்த வகையில ஒரு ஜாதகத்துல நாம வந்து அந்த நாலாவது பாவத்துடைய அமைப்பு ஒரு இரண்டு ஜாதகத்துக்கு உதாரண ஜாதகமா போட்டு அடுத்து நான் ஒரு பதிவு போடுறேன் நானே. இதே அந்த வகையில ஒரு ஊருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இந்த வாஸ்து அமைப்பு உங்களுக்கு வரும். ஒரு வீட்டுக்கு எப்படி கான்செப்ட் சொல்றோமோ அதே தான் ஊருக்கும் ஆக்சுவலா. மீன் டைம் நல்லா நீங்க புரிஞ்சுக்கலாம். சில இடத்துல, அதாவது மீண்டும் சொல்றேன், புரிந்து கொள்றதுக்காக சொல்றேன், யாரும் தப்பா நினைச்சுக்கூடாது. தாழ்த்தப்பட்ட மக்கள் வந்து கொஞ்சம் உயர்ந்த நிலையில, அதாவது நம்ம ஏற்கனவே கிழக்கு பக்கமோ வடக்கு பக்கமோ ஒரு ஊர்ல தாழ்த்தப்பட்டவர்கள் அந்த அந்த ஊருக்கு ஒரு ஊர் நடத்தா அந்த ஊர்ல எல்லையில கிழக்கு பக்கமும் வடக்கு பக்கம் தான் இருப்பாங்க. அவங்க நல்லா முன்னேறிட்டு வீடெல்லாம் கட்டிட்டு வரும்போது மேட்டுக்குடி மக்கள் வளராம இருக்காங்கன்னு வச்சுங்களேன், அங்க ஆட்டோமேட்டிக்கா சண்டை சச்சரவுகள் வர ஆரம்பிச்சு. அதுக்கு நிறைய உதாரணத்தை சொல்லலாம், அது சொல்ல ஆரம்பிச்சா அரசியலா போயிடும். அதனால இந்த வாஸ்து அப்படிங்கிறது ஜென்ரல் வாஸ்து. ஜென்ரலா வந்து நம்முடைய ஜாதகத்துல என்ன அமைப்பு இருக்கோ அதே மாதிரி நம்முடைய ஜாதகத்துல குறிப்பா நாலாவது வீட்டு உபநட்சத்திரம் 1, 3, 7, 11வது பாவங்களை தொடர்பு கொண்டால், நாலாவது வீட்டு உபநட்சத்திரம் 1, 3, 7, 11வது வீட்டு தொடர்பு கொண்டா வாஸ்து தோஷமே அந்த வீட்டுல இருக்காது. அதாவது முதல்ல நம்ம திரும்ப நம்ம சொல்லும் போது இந்த வாஸ்துல நார்த்தும் ஈஸ்டும் உங்களுக்கு நல்ல பலமாக நல்ல ஓப்பன் ஏரியாவா இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா இயற்கையான இது வந்து இயற்கை சார்ந்த விஷயம்தான். இது முழுக்க முழுக்க ஒரு இயற்கை சார்ந்தது. நிறைய அறிவுபூர்வம் இருக்கு, நல்லா அது யோசித்து பார்த்தா தெரியும். புரிந்து கொள்றதுக்காக சொல்றேன். உதாரணத்துக்கு ஒரு நிலம் இருக்கு, நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு நிலம் இங்க சவுத்து, நார்த்து, ஈஸ்ட், வெஸ்ட். அடுத்து இந்த பக்கம் ஒரு நிலம் ஒருத்தருக்கு இருக்கு, லேஅவுட்டோட வச்சுக்கோங்களேன். இந்த லேஅவுட்டுக்கு இந்த லேஅவுட்டுக்கு இது சவுத் ஆயிடும் இல்லைங்களா? இந்த பக்கம் நார்த்துனா இது சவுத். அப்ப இவன் இங்க கிணறு நோன்றான்னா அடுத்து இந்த இடத்துல தான் இவன் கிணறு நோண்டுவான். ஓகேங்களா? புரியுதா பாருங்க வாஸ்துங்கிறது எவ்வளவு நுட்பமாக. ஏன்னா பக்கத்து பக்கத்துல கிணறு நோண்டும் போது தண்ணி பத்தாம போகுது இல்லையா? நான் உதாரணத்துக்கு ஒரு லேண்டுக்கு சொல்றேன், ஒரு விவசாய நிலம் அப்படிங்கிற விஷயத்துக்கு நான் சொல்றேன். நானு பக்கத்து பக்கத்துல அங்க வர, அப்ப இவங்களுக்கு நார்த்து இதுனா இந்த மனை இந்த இடத்துக்கு நார்த்து இந்த பகுதினா இந்த மனைக்கு நார்த் இந்த பகுதி, அப்ப இங்கதான் அவர் கிணறு நோண்டுவாரு. அந்த மாதிரி வாஸ்து என்பது நல்ல வடிவமைக்கப்பட்ட ஒன்று. அதுலயும் நிறைய நான் ஆராய்ச்சி பண்ணியிருந்தேன். பட் நான் ஜோதிட துறையில ரொம்ப கான்சன்ட்ரேஷன் பண்றதால அதை நான் பெரிய அளவுக்கு எடுத்துட்டு வரல. அப்போ ஒரு ஜாதகத்துல நாலாவது வீட்டு உபநட்சத்திரம் 1, 3, 7, 11 தொடர்பு கொண்டது வாஸ்து தோஷங்கள் எதுவும் இல்லாத வீடு. அந்த வீட்டுல ஸ்லைட்டா வந்து நார்த், அதாவது சவுத் பக்கமும், அதாவது வெஸ்ட் பக்கமும், தெற்கு பக்கமும் மேற்கு பக்கமும் ஸ்லைட்டா ஒரு தோஷங்கள் இருக்கலாம். ஒரு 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 5% 10%. ஏன்னா குறிப்பா 7, 11 தொடர்பு கொண்டாரு. முதல்ல நாலாவது வீடு 1, 3, 7, 11 என்ன அர்த்தம் பாருங்க. இது நாலாவது பாவத்தில கொடுப்பனை கொஞ்சம் பலவீனம். இது லக்னத்துக்கு சாதகம் தானே. இது இங்க லக்னத்துக்கு சாதகம் ஒண்ணு. ரெண்டாவது நாலாவது பாவம் 1, 3, 7, 11 சொல்லும் போது அந்த இடத்துல கட்டமைப்புகள் குறைவாக இருக்கும். அந்த கட்டடம் வந்து ரொம்ப அதிகமா இருக்காது. ஒரு கிரவுண்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 700 ஸ்கொயர் ஃபீட் காலியாவே இருக்கும் அப்படின்னு. ஏன்னா மூணாவது பாவங்கிறது 4 12.
அப்ப நிறைய ஓப்பன் பிளேஸ் நிறைய இருக்கும். அந்த ஓப்பன் பிளேஸ் வந்து இயற்கையாவே அவங்களுக்கு எப்படி அமையும்னா, இந்த கிழக்கு பக்கமோ வடக்கு பக்கமோ இயற்கையாவே ஓப்பன் பிளேஸ் அமைஞ்சிடும். ஏன்னா அந்த 7, 11 என்பது 8, 12க்கு எதிரான பாவமா போயிருது இல்லையா? அப்ப எந்த ஒரு தோஷமும் இருக்காது. இப்போ ஒரு கேள்வி கேட்கலாம், இந்த அமைப்புலாம் யாரோட ஜாதகத்துல, கணவனுடைய ஜாதகமா மனைவியோட ஜாதகமா அப்படின்னு பார்க்கும்போது, இங்க இது நிறைய பேர் அறிவாளித்தனமா கேட்பீங்க, அதனால நான் சொல்லிடுறேன். வீட்டோட குடும்பத் தலைவர் ஆணோட ஜாதகம் தான். ஒருவேளை ஆணோட ஜாதகம், ஆண் வந்து வெளிநாட்டுல இருக்கார், மனைவி மட்டும்தான் அங்க இருக்காங்க, வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்துடுறாரு. அப்பப்போ ஒரு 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 கிட்டத்தட்ட நிறைய பேர் நீங்க மனைவி மட்டும் தான் வீட்டுல இருப்பாங்க, கணவன் வெளியில போயிடறாருன்னு வச்சுக்கலாம். அப்போ மனைவியோட ஜாதகத்துடைய டாக்டர் தான் வேலை செய்யும். இதுல நாலாவது வீட்டு சப்ளாடு 2, 4, 6, 10 தொடர்பு கொள்றதும் நல்ல அமைப்பு தான். ஆனா ஸ்லைட்டா இங்க நாலாவது பாவம் வலு பெறுது இல்லையா? அப்ப வீட்டோட கட்டுமானங்கள் வலுவாக இருக்கும். வீட்டோட கட்டுமானங்கள் இந்த ஏரியாவில ஃபுல்லா, இந்த ஏரியா ஃபுல்லாவே வந்துடும். நம்ம என்ன சொல்றோம்னா, பொதுவாகவே வாஸ்துல வடக்கு பக்கமும் கிழக்கு பக்கமும், கிழக்கு பக்கமும் வடக்கு பக்கமும் ஓப்பன் ஏரியாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது ஒரு பொதுவான ஒரு கருத்தா போயிடுது இல்லையா? இப்ப பாருங்க, இதே மாதிரிதான் இங்க கிழக்கு இந்த இடத்துல ஓப்பனா இருக்கும்போது இப்படி ஓப்பன் ஆயிடுது இல்லையா? அடுத்து இந்த பக்கம் ஒரு மனை இருக்கும்போது இங்க டைட்டா கட்டிடுவாங்க, இந்த பக்கம் ஓப்பன் ஆயிடும். அப்போ ஒரு சிஸ்டமேட்டிக்காக வடிவமைக்கப்பட்டதான், இயற்கையோட வடிவமைக்கப்பட்டதான் இந்த வாஸ்து கான்செப்ட். அப்ப 2, 4, 6, 10 போது கிட்டத்தட்ட ஃபுல்லாவே கட்டிடுவாங்க. வீட்டுல வந்து இடம் இருக்காது, இடம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 90% அளவு கட்டிடுவாங்க. இந்த காம்பவுண்டு இந்த மாதிரி எல்லாம் ரொம்ப இடம்லாம் விடாம கட்டக்கூடிய அமைப்பு. அதனால 2, 4, 6, 10 வரும் நிச்சயமாக ஒரு 20ல இருந்து 25% வடக்கு பக்கமோ அல்லது கிழக்கு பக்கமோ வாஸ்து குறைபாடு. அதாவது ஏற்கனவே சொன்ன மாதிரி அகம் சார்ந்த ஏரியா சொல்றோம்னா, இந்த ஏரியால அகம் சார்ந்த, இந்த ஏரியாவில ஒரு குறைபாடு. அதே நேரத்துல நிச்சயமாக அப்ப 8, 12 தொடர்பு கொள்ளும் போதுதான் இங்க அதிகமான பிரச்சனை. யார் யாருக்கெல்லாம் 4வது 8, 12 தொடர்பு கொள்றதோ, 4வது வீட்டு உபநட்சத்திரம் 8, 12 தொடர்பு கொள்றதோ அவர்களுக்கு வாஸ்து குறைபாடுகள் தவிர்க்க முடியாது. இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணோம்னா, இது பத்தி இந்த ஒரு வீட்டோட அமைப்பு எப்படி இருக்குங்கிறத நான் நிறைய வீடு மனை யோகம் யாருக்குன்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன் கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி. நீங்க இதே நம்ம சேனல்ல போயிட்டு பாப்புலர் வீடியோல பாருங்க, அநேகமா ரெண்டாவது வீடியோல இருக்கும். கிட்டத்தட்ட 1,65,000 வியூஸுக்கு மேல போயிருக்கோம். ரெண்டாவது வீடியோ முதல் அதிகமா போனது வந்து நம்ம திருமணம் எப்போது நடக்கும்ன்ற வீடியோ தான் நிறைய அதிகமா போயிருக்கோம் நம்மளோட. ரெண்டாவது என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த வீடு மனை யோகம் யாருக்கு அப்படின்னு ஒரு பார்ட் 1 பார்ட் 2 போட்டிருக்கேன். அதுல வந்து நான் தெளிவாக ஒரு வீட்டோட அமைப்பு எப்படி இருக்கும் ஜாதக ரீதியா அப்படிங்கிறத போய் இந்த வீடியோ பார்த்துட்டு அதையும் போய் பார்த்தீங்கன்னா ஒரு ஐடியா கிடைக்கும். இங்க நாலாவது பாவத்தோட ஆரம்ப முனையோட உபநட்சத்திரம் அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே சொல்றோம். ஒரு பாவத்தை ஆளக்கூடிய கிரகம் 3 கிரகம். ஒரு நாலாவது வீடுனா அந்த வீட்டை ஆளக்கூடிய கிரகம் நாலாவது வீடு வந்து மேஷத்துல ஒரு 10 டிகிரில இருக்குன்னு வச்சுங்களேன். அப்ப அந்த வீட்டோட நட்சத்திரம் வந்து கேது. அந்த நட்சத்திரோட அந்த வீட்டோட அதிபதி வந்து கேது, நட்சத்திராதிபதி கேது, உபநட்சத்திரம் சனி, உப உபநட்சத்திரம் புதன். இந்த மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு ஒரு 10 டிகிரி 20 மினிட் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்ப இது நட்சத்திரம், இது உப நட்சத்திரம், இது உப உப நட்சத்திரம். இப்ப நான் என்ன பண்றேன்னா, இது வரைக்கும் நம்ம இதை பத்தி தான் பேசிட்டு வரோம், உபநட்சத்திரம் உபநட்சத்திரம்னு. ஆனா இது மூன்றுக்குமே பங்கு இருக்கு. ஒருவேளை நாலாவது வீட்டோட உபநட்சத்திரம் வீக்காக இருந்தால் நாலாவது பாவத்துடைய ஆரம்ப முடிய உப உப நட்சத்திரமோ அல்லது நட்சத்திரமோ எது நல்லா இருக்கோ அதனுடைய தசாபுத்திகள் வரும்போது நமக்கு இந்த வாஸ்து தோஷங்கள் வராது. நான் திரும்பவும் சொல்றேன், நாலாவது பாவத்துடைய ஆரம்ப முனைதான் ஒரு ஜாதகத்துல பாவ கொடுப்பனை நிர்ணயிக்கக்கூடியது. பாவத்துடைய உபநட்சத்திரம் இது 60%, உப உப நட்சத்திரம் 25%, நட்சத்திரம் 15%. இப்போ சனி என்ற கிரகம் வீக் ஆயிருக்கு. சனி என்ற கிரகம் இங்க 4 6 8 12 அப்படின்னு தொடர்பு கொள்வதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப நிச்சயமாக வாஸ்து தோஷம் உண்டு. ஆனா நடக்கிற தசை புதன் தசை. சனி தசை முடிஞ்சு போச்சு, புதன் தசை. இந்த புதன் தசை வரும்போது என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னாங்க, உங்களுக்கு வாஸ்து இது வந்து புதன் வந்து நல்லா இருக்குன்னு வச்சுக்கோங்க. புதன் வந்து 3 7 11 அல்லது 2 6 10 8 12 இல்லாத அமைப்புல இருக்குன்னா அந்த நேரத்துல உங்களுக்கு புதன் தசையில வாஸ்து தோஷங்கள் மறைந்து விடும். இப்ப நீங்க ஒரு கேள்வி கேட்கலாம், லாஜிக் இல்லையா சார்? அப்ப வந்து ஏற்கனவே வாஸ்து தோஷம் இருக்கிற இடத்துல தான் இருக்கிறார், அது எப்படி திடீர்னு மறைஞ்சிடும் அப்படின்னு பார்க்கும்போது ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், நம்ம வீட்டுல தெற்கு பக்கம் ஓப்பனா இருக்குன்னு வச்சுக்கோங்க. தெற்கு பக்கம் ஓப்பனா இருந்தா, மேற்கு பக்கம் ஓப்பனா இருந்தா இந்த புறம் சார்ந்த ஏரியாக்கள் பாதிக்கப்படுகிறது. நம்ம வீட்டுக்கு தெற்குல ஒருத்தர் வீடு நம்மளோட ஒசரமா கட்டிட்டாதான் நமக்கு ஆட்டோமேட்டிக்கா பொருளாதார முன்னேற்றங்கள் வருகிறது. இது எதுனா தசாபுத்திகளை சார்ந்து. நம்முடைய ஜாதகத்துல இரட்டைப்படை பாவங்களுடைய தசாபுத்திகள் வந்து அது நாலாவது வீட்டு உபநட்சத்திரமாகவோ அல்ல நாலாவது வீட்டுடைய நட்சத்திர நாலாவது பாவத்துடைய ஆரம்ப நட்சத்திரமாகவோ வரும்போது அங்க வாஸ்து குறைபாடுகள் நீக்கப்படுகின்றன. அந்த வகையில நம்ம ஜாதக ரீதியா என்னன்னு பாத்தீங்கன்னா, அங்க இந்த மூன்று முனைகளையும் ஆய்வு செய்ய வேண்டும். அதே மாதிரி நாம இது எப்படி நான் ஆட்டோமேட்டிக்கா அந்த அந்த தசாபுத்திகள் மாறும்போது கிழக்கு பக்கம் ஒரு பெரிய வீடு, கிழக்கு பக்கம் பெரிய ஒரு வீடு இருக்குன்னா அந்த வீடு ஆட்டோமேட்டிக்கா மாடிஃபிகேஷன் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இல்லை ஏதோ ஒரு வகையில ஒரு ஓப்பன் ஏரியா கிடைச்சிடும், அல்லது தெற்கு பக்கம் வந்து காலியா இருக்கிற இடம் வந்து டெவலப் ஆயிடும், அல்லது நாமே வேற ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கிட்டு வேற இடத்துக்கு போயிடும். அந்த வகையில வந்து இந்த வாஸ்து அப்படிங்கிற விஷயத்துக்கு நிறைய நம்ம பேசலாம். நம்ம கடைசியா ஒரு புரிந்து கொள்றதுக்காக ஒரு சின்ன விஷயத்தை நான் சொல்றேன். நம்ம பாகம் பிரிக்கும் போது கூட ஒரு வீடு இருக்கு, ஒரு நிலம் இருக்கு, அதை பாகத்தை பிரிக்கிறாங்க. பிரிக்கும் போது அண்ணன் தம்பிங்களுக்கு பிரிக்கும் போது பெரியவங்களுக்கு பாத்தீங்கன்னா மேற்கு பக்கமோ அல்லது வடக்கு தெற்கு பக்கமோ, கிராமத்துல என்னைக்கும் ஒரு பேச்சு உண்டு, மேலாண்ட கீழாண்ட அப்படின்னு சொல்லுவாங்க. வடக்கு பக்கமோ அல்லது தெற்கு பக்கமோ, அதாவது சாரி கிழக்கு பக்கமோ அல்லது வடக்கு பக்கமோ, அதாவது சின்னவங்க போயிடுவாங்க. தெற்கு பக்கமோ அல்லது மேற்கு பக்கமோ பெரியவங்க போயிடுவாங்க. அதாவது ஒரு மனை இருக்கு, இந்த மாதிரி மனை இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஒரு வீடு இந்த மாதிரி தான் வீடு, புரிந்து கொண்டதுக்காக சொல்றது வீடு. இது ரெண்டா பிரிக்கணும். இது வந்து கிழக்கு, இது மேற்குன்னு வச்சுக்கோங்க. அதாவது தம்பிக்கு இந்த ஏரியா விட்டுருவாங்க, தம்பிக்கு இந்த ஏரியா, அண்ணனுக்கு அது மாதிரிதான் பிரிப்பாங்க. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அண்ணனை விட தம்பிக்கு வந்து வயசு கொஞ்சம் கம்மியா இருக்கும். அதனால அண்ணன் வந்து இந்த இடத்துல வீடு கட்டிடுவான். அப்ப இந்த வீடு கட்டும் போது இந்த இடத்துல தோஷம் வராது. அதாவது நமக்கு மேற்கு பக்கமா ஒருத்தர் உயர்ந்த நிலையில் இருக்காங்கன்னா நமக்கு எந்த தோஷமும் இல்லை. ஒருவேளை அண்ணன் இங்க தம்பிக்கு விட்டு இங்க அண்ணனுக்கு விடும் போதுன்னா இயற்கையா அந்த கண்ணோட்டத்தில் தான் பார்க்கணும். இப்போ அண்ணன் இங்க வாங்கிட்டா தம்பிக்கு தம்பி வீடு கட்டிட்டான்னு வச்சுக்கோங்க, அப்ப என்ன ஆகும்னா அண்ணனுக்கு பாதிப்பு. அந்த வகையில என்னன்னா பாகம் பிரிக்கும் போது கூட வடக்கு பக்கமும் கிழக்கு பக்கமும் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா இளையவர்களுக்கும், தெற்கு பக்கமும் மேற்கு பக்கமும் மூத்தவர்களுக்கும் கொடுக்கறதுதான் நம்மளுடைய ஜென்ரலான கிராமத்துல இன்றைக்கு நடைமுறையில் இருக்க தான். இன்றைக்கும் கிராமத்துல நடைமுறையில் இருக்க தான். காரணம் என்ன, இதெல்லாம் நமக்கு நம்ம அறியாம, அதாவது நமக்கு தெரியாம முன்னோர்கள் சொல்லக்கூடியதுதான். அதே மாதிரி ஒரு மனிதன் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போறான், அதாவது ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போறான்னா அந்த இடத்துல இருந்து கிழக்கு நோக்கி போறான் அப்படின்னா அவனுக்கு ஆரோக்கியமா இருக்கும். கிழக்கு நோக்கியோ அல்லது தெற்கு, அதாவது கிழக்கு நோக்கியோ வடக்கு நோக்கியோ அவன் ஷிஃப்ட் பண்றான் அப்படின்னும் போது அவனுக்கு நல்ல ஆரோக்கியம் கிடைக்கும், அகம் சார்ந்த விஷயங்கள் சிறப்படையும். அதே மாதிரி மேற்கு நோக்கியோ தெற்கு நோக்கியோ போகும்போது அவனுக்கு செல்வ வளம் சிறப்பாக இருக்கும்.
அதாவது மேற்கு நோக்கியோ தெற்கு நோக்கியோ, அதாவது ஒரு இருக்கிற இடத்துல இருந்து ஒரு இடத்துல இருக்காரு, அவர் அந்த இடத்துல இருந்து அவர் இன்னொரு இடத்துக்கு மாறுறார், அதே ஊர்ல வேற இடத்துக்கு போறார். அடிக்கடி வீடு மாறுறவங்களுக்கு கூட எடுத்துக்கலாம். ஜென்ரலா இருக்கிற இடத்துல இருந்து கிழக்கு பக்கமோ அல்லது வடக்கு பக்கமோ செல்லும் போது நமக்கு அகம் சார்ந்த விஷயங்கள் சிறப்படையும், புறம் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் குறையும். அதே மாதிரி வடக்கு, அதாவது தெற்கு பக்கமோ அல்லது மேற்கு பக்கமோ போகும்போது புறம் சார்ந்த விஷயங்கள் அதிகரிக்கும். புறம் சார்ந்த விஷயம் என்ன அர்த்தம்? பொருளாதாரம், தொழில், இந்த மாதிரி மெட்டீரியல் சம்பந்தமான விஷயங்கள் அதிகரிக்கும். ஆனா அகம் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். இது ஜென்ரலாவே இது எல்லாருக்கும், அதாவது புதுசா வாஸ்து துறையில அனுபவம் இருக்குன்னு தெரியும். இது நம்முடைய வீடியோல புதுசா என்னுடைய மாணவர்களுக்கு தெரியாதுன்னு நான் சொல்லிட்டு இருக்கேன். மீண்டும் ஒரு அடுத்த வீடியோல நாம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.